மேஷ லக்னம். இந்த மேச லக்னத்துக்காரர்களுக்கு எந்த தொழில் செய்தால் சிறப்பு, எந்த தொழில் அவர்களுக்கு உயர்வை கொடுக்கும், அந்த மேஷ லக்னமும் தொழில் அமைப்பு அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்த்திடலாம். பொதுவாகவே மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதி சனி பகவானாக இருக்கின்றார். பொதுவாகவே தொழில்காரகன் என வர்ணிக்கப்படக்கூடிய இந்த சனி பகவான் இந்த லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி என்பதாலும் அவர் சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகங்களின் சேர்க்கை பெற்று பலமாக அமைய பெற்றால் சொந்த தொழில் செய்து அதன் மூலம் சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோகம் உருவாகும். அதே போல மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஜீவனாதிபதியும் சனியாகவும் பாதகாதிபதியாகவும் இருப்பதால் ரெண்டுமே ஒருத்தராக தான் இருப்பாங்க. ஜீவனாதிபதியும் அவரே தான், பாதகாதிபதியும் அவரே தான். எனவே வேலையாட்களிடமும் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ஸ்பெகுலேஷன் சார்ந்த தொழில் விஷயங்களில் முதலீடு செய்யும் போது முன்னெச்சரிக்கையோடு செயல்படணும். ஊக வணிகத்தில் செயல்படும் போது முன்னெச்சரிக்கையோடு அவர்கள் செயல்பட வேண்டும். பொதுவாகவே நிலையான விஷயங்களில் முதலீடு செய்வது மிகச்சிறப்பு. நிலையான விஷயங்களை அவங்களுடைய தொழில் முதலீடுகள் அமைத்துக் கொள்வது மிக மிக அற்புதமான விஷயம். லாபங்கள் நன்றாக அவர்களுக்கு கிடைக்கும். 10ஆம் அதிபதி சனி பகவான் பலமாக அமைய பெற்று நல்ல சுபர் பார்வையுடன் இருந்தால் இரும்பு, எந்திரங்கள், வண்டி வாகனங்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கும். பழைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய தொழில், அதாவது ஸ்கிராப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஸ்கிராப் 8ஆம் பாவம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஸ்கிராப் கூட எடுத்துக்கலாம். கடின உடல் உழைப்பு இது சார்ந்த தொழில்கள் செய்ய நேரிடும். சனி சுக்கிரனுடன் புதனும் சேர்ந்து இருந்தால் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய யோகம் அவருக்கு கிடைக்கும். பலரை நிர்வாகம் செய்து தொழில் செய்யக்கூடிய யோகம் அவருக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாமல் வணிகம், வியாபாரம், ஏஜென்சி, கமிஷன் போன்ற தொடர்புடைய தொழில்களும் ஏற்றத்தை கொடுக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில வந்து இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே சனி பகவானுடன் குரு சேர்க்கை பெற்று பலமாக இருக்கும் பொழுது வெளியூர், வெளிநாட்டு தொடர்புடைய அந்த கொடுக்கல் வாங்கல், ஏஜென்சி, கமிஷன் போன்ற தொழில்களும் அவற்றால் சம்பாதிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அந்த துறை, கன்சல்டிங் இருக்கு இல்லையா, கன்சல்டிங் துறை அற்புதமாக அவர்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுக்கும். வக்கீல் துறை, பணி, நீதித்துறை, வக்கீல் பணி, அந்த நீதித்துறை, இந்த இன்சூரன்ஸ் போன்றவர்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். பொதுவாக குரு பகவானுக்கு 10ஆம் வீடு அந்த நீச்சஸ்தானம் என்பதால குரு வக்ரம் பெற்றிருந்தாலோ அதனுடன் குரு வக்ரம் பெற்ற கிரகத்துடன் சனி அமைந்திருந்தாலோ கௌரவமான வேலை செய்யக்கூடிய அந்த வாய்ப்பு அவர்களுக்கு உருவாகும். மேற்கூறிய அந்த குரு பகவான் குரு அமைய பெற்று புதனுடன் இணைந்திருந்தால் பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியராகவும் பேராசிரியராகவும் பணிபுரியக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பு.
மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதில் வல்லவராக விளங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. வங்கி பணி மூலம் ஒரு ஏற்றம், இதெல்லாமே அவர்களுக்கு கிடைக்கும். மேச லக்னத்திற்கு லக்னாதிபதியான செவ்வாய் 10ஆம் வீடு. மேச லக்னத்திற்கு அந்த லக்னாதிபதியான செவ்வாய்க்கு 10ஆம் வீடு என்பது ஒரு உச்சஸ்தானமாக இருக்கின்றது. லக்னத்துக்கு லக்னாதிபதி 10ஆம் இடத்துல உச்சஸ்தானமாக இருப்பதால் செவ்வாய் 10இல் அமைந்து திக்பலம் பெற்று அமைந்திருந்தால் மிகச்சிறந்த ஒரு நிர்வாகியாக விளங்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு கிடைக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா போலீஸ், இராணுவம் போன்ற துறைகளில் பணிபுரியக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு. இவர்களுக்கு தான் பேருந்து, ரயில்வே துறை போன்றவற்றில் உயர் பதவிகளை வகிக்கக்கூடிய அந்த அற்புதமான வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைக்கும். அதிகாரமிக்க பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு பவர்ஃபுல்லான அதிகாரமிக்க பதவிகள் வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் சூரியன் இவற்றுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் அரசு துறை சார்ந்த துறையில் சம்பாதிக்கும் அமைப்பை இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு அது அள்ளி கொடுக்கும். பொதுவாகவே இந்த அமைப்புடன் சனி பகவான் பலம் பெற்றிருந்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த உயர் பதவிகள் அவர்களை தேடி வரும். பொதுவாகவே அந்த 10இல் செவ்வாய் அல்லது சூரியன் அமைய பெற்று அதனுடன் சந்திரன், ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்றால் அவர்கள் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கலாம். அற்புதமாக மருத்துவத்துறை அவர்களுக்கு வரும். மருத்துவத்துறையில் ஏதோ ஒரு வகையில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உண்டாகும். சூரியன் செவ்வாயுடன் குரு சேர்க்கை அல்லது பார்வை இருந்தால் கௌரவமான உத்தியோகம் அவர்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் ராகு அல்லது கேது சேர்க்கை பெறும் பொழுது வாழ்வில் பல்வேறு பல்வேறு வகையான சோதனைகள், சட்ட சிக்கல்கள் அது நிறைந்த துறைகளில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு உருவாகும். அதிலும் சுபர் பார்வையின்றி இருக்கும் பொழுது மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட அவருக்கு உருவாகலாம். சனி பகவான் பலம் இல்லை என்றால் அந்த ஜாதகத்துல நிலையான வேலை, நல்ல வருமானம் இல்லாமல் அல்லது பல்வேறு துறைகளிலே கடைநிலை ஊழியராக பணிபுரியக்கூடிய நிலைமை, அடிமை தொழில் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அவருக்கு உண்டாகும். இதுவரை மேச லக்னத்திற்கு உண்டான தொழில் அமைப்பை பார்த்தோம். நன்றி, வாழ்க வளமுடன்.